நடிகர் வினு சக்கரவர்த்தி உடல் நலக்குறைவால் சென்னையில் காலமானார். மறைந்த வினு சக்கரவர்த்திக்கு வயது எழுபத்தி நாலு. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் இதுவரை ஆயிரத்தி இரண்டு படங்களில் நடித்திருக்கிறார். மலையாளத்தில் முப்பது, தெலுங்கில் ஐந்து, படுக மொழியில் ஒரு படம், இப்படி நான்கு மொழிகளிலும் நடித்திருக்கிறார். இவருக்கு தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது. குருசிஷ்யன், அண்ணாமலை, அருணாச்சலம், நாட்டாமை, மாப்பிள்ளை கவுண்டர், நினைத்தேன் வந்தாய், ஜெமினி, முனி, தேசிங்கு ராஜா, வாயை மூடி பேசவும் உட்பட்ட பல படங்களில் நடித்த வினு சக்கரவர்த்தியின் முதல் படம் கரும்பு வில். அவரது ஐநூறாவது படம் கணேஷ்ராஜ் இயக்கிய சின்னத்தாயி. பிறகு ராகவா லாரன்ஸ் இயக்கிய முனி வினு சக்கரவர்த்தி நடித்த ஆயிராவது படமாகும். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மேலப்புத்தூர் ஆதிமூல தேவர் மஞ்சுவாணி தம்பதியருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி மூத்த மகனாக பிறந்தவர் தான் இந்த வினு சக்கரவர்த்தி. இவரோடு பிரேமகாந்தனுங்கிற ஒரு தம்பியும் குண்டலகேசிங்கிற ஒரு தங்கையும் இருக்கிறாங்க. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள வெஸ்லி பள்ளியில் படிக்க தொடங்கி பிறகு மீனம்பாக்கம் ஏ எம் ஜெயின் கல்லூரி மற்றும் சென்னை பல்கலைக்கழகத்திலும் பட்டப்படிப்பு படித்தவர். மணிவண்ணன் இயக்கிய கோபுரங்கள் சாய்வதில்லை, பிறகு பாரதி ராஜா இயக்கிய மண் வாசனை ஆகிய இரண்டு படங்களும் தான் இவரது சினிமா வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தினது. இவருக்கு கர்ணப்பூங்கிற மனைவியும் சண்முக பிரியா, சரவணப்பிரியன் என்ற ஒரு மகனும் மகளும் இருக்கிறார்கள். சாலி கிராமத்தில் வசித்து வந்த இவர் கடந்த சில தினங்களாக உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். அவரது உடல் சாலி கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. வினு சக்கரவர்த்தியின் உடலுக்கு திரையுலக பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.